Kingsbury அப்புறம் கிங்ஸ்பெரி போகும்.
portcity போவே காசு இல்லை, இதில் கிங்ஸ்பெரி போக போகிறோம்.
வாகனத்தில் ඒවා තියෙනවනේ.
இப்போ நாங்கள் portcity போய் கொண்டிருக்கிறோம் காரில்.
விடுவான் விடுவான், காரை விடுவான், காரை விடுவான்.
பிக்மி
அட என்ன நிப்பாட்டுறான்? சீ
செக் பண்ணி தானுங்க விடுவான்.
දැම්මද?
உள்ளே போகிறது பாஸ் வேணும். இந்த இடம் ஞாபகம் இருக்கு எனக்கு. இதுக்காக தான் நடந்து ஒரு அடி அடி. வணக்கம், நான் உங்கள் யோகி.
கட்டி கட்டி ஜிப்புக்கோ
இந்த வீடியோவில் நீங்கள் இதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் விக்டோரியா பார்க்லேருந்து இப்போ காரில் பிக்மி போட்டு போய் கொண்டிருக்கிறோம். எங்கேருந்தா portcity உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இலங்கை வந்து சீனாவுக்கு விற்ற ஒரு இடம் ஒன்று சொல்லலாம்.
கார் பார்க்கல விட்டுறாங்க.
நிறைய இடத்த இலங்கை வந்து சீனாவுக்கு விற்றுருக்கு. அதில் இந்த இடம் உண்டு portcity.
அப்படி நாளைக்கு தான் ஓட்டுருவாங்க.
கடலை வந்து சுற்றி வர அப்படி மண் போட்டு இது ஒரு செயற்கை கடற்கரையாக்கி வச்சுக்கணும். இப்போ அதை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
ஓய் ஓய்
உள்ளுக்கு வந்து நிறைய இருக்குது, ஒன்றும் விடாமல் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்ப்போம். இப்போ நாங்கள் உள்ள காரில் போய் கொண்டிருக்கிறோம்.
மட்டு மாட்டா கிடாக்கு.
பாஸ் வந்து செய்யணும் போல் செஞ்சு நாங்கள், ஆனால் செக் பண்ணி பார்க்கல. செக்யூரிட்டி வந்து செக் பண்ணி பார்க்கல.
அவனுக்கு
நடந்து வரேன்னா அதில் 250 ரூபா கிட்ட கட்டணும். ஆனால் காரில் வந்ததால் அப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
என்னது
இங்கால வினோத் அண்ணா, தம்பி, அண்ணா, அடுத்த அன்னை, ஜாலியாக அடுத்த அண்ணா.
வை போட்டு
கதவு திறவுமே.
போட்டு வையுங்கோ கண்டபடியில் வைத்தேன்.
அது இல்லையா?
ஆ வேணா, சாத்து சாத்து.
C
பெருசாக பார்க்குறதுக்கு பெருசாக இடங்கள் இப்போதைக்கு இல்லை, செஞ்சோன்றிங்கன்னா காலப்போக்கில் நிறைய இடமெல்லாம் வந்துடும். அப்படி வந்தால் பிறகு திரும்ப வந்து பார்ப்போம் என்னென்ன மாதிரிலாம் வந்திருக்குன்னு சொல்லி. அதனால ஒரு பாலம் ஒன்று இருக்கும், உங்களுக்கு காட்டு வரேன், தெரியுதா? இப்போ நாங்கள் நடந்து வர்றதா இருந்தால் அந்த பாலம் இருக்குது தானே, அதால் வந்து அப்படியே நாங்கள் போகலாம். நிறைய இடத்துல இப்போவும் வேலையெல்லாம் நடக்குது.
கொஞ்ச தூரம் அது அங்கே ஒரு கொஞ்ச தூரம் போயிட்டு நிப்பாட்டு.
கார் பார்க்கிங் இங்கே இருக்குது. இங்கே வந்து கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படி நாங்கள் போகிற மாதிரி இருக்கும்.
அங்காலையும் போகலாம், அங்கால போக தேவையில்லை. இன்னும் போடா டே, போடா கொஞ்ச தூரம் போடா டே, போடா கொஞ்ச தூரம் போடா, பின்னுக்கு தான் வரேன் போடா, நேரா வாடா, எங்களுக்கு பின்னுக்கு வரல.
the beach park 1.4 கிலோமீட்டர்.
இஸ்ரா இஸ்ரா என்ன ஐயா?
நிப்பாட்டப்பா. வந்து நான்
அடுத்து எங்களோட வந்தாக்கள் அவங்க இதில் நிற்கிறோம்.
அடே ஹலோ, அதில் கொஞ்சம் குறைவாக தான் கிடக்காப்பா.
நாங்கள் அப்படி இதிலே இறங்க போகிறோம். சரி, ஆனால் அங்கே வரையும் நான் காரில்
அதில் உள்ள போயிருக்கலாம்.
இல்லை இல்லை, அதான் பிரச்சனை.
போயிருக்கலாம். எங்களோட வந்த அந்த கார்காரனை நிப்பாட்டிட்டார், பிக்மியில் வந்தவன். இப்போ அதால் நாங்கள் இறங்க போகிறோம்.
அவரும் கொஞ்சம் தான் கிடந்தா தான் செக் பண்ணி கொண்டு வந்தவர்.
இறங்கி நாங்களும் அவங்களோட சேர்ந்து அப்படியே நடந்து போக போகிறோம். பார்ப்போம், portcity உள்ளுக்கு வந்துட்டோம். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்ப்போம். பேக்கை விட்டுட்டு வந்துட்டீங்க,
சரி.
விழுத்தி போட்டான்.
காசை வெட்டி போட்டேன் இதை பொடி.
இதுதான் அந்த இடம். எங்கே போனாலும் வந்த உடனே குந்திருவோம். அதே மாதிரி இதுல இருந்து அப்படியே இந்த பில்டிங் அப்படியே பார்த்தா வேற ஒரு நாடு இருக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான இடம் ஒன்று நல்லா இருக்கு. அப்படியே அந்த பில்டிங்கை பாருங்க, அப்படியே நல்ல வடிவாக தெரியுது. நான் நடந்து போகிறேன் தானே, இந்த நடந்து போகிற பாதை வந்து ரோட் தான், ஆனால் கலர் வந்து ஏதோ வித்தியாசமாக இருக்குது, ஒரு சிவத்த கலரில் இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கணும் பார்க்க. அடுத்து அதில் ஒரு போட் ஒன்று இருந்தது, சின்ன கப்பல். இப்போ நாங்கள் அதையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து போய் நிற்கிறோம். எங்கே பார்த்தாலும் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. உள்ளுக்கு வந்து நாங்கள் காரில் எல்லாம் போகலாம், ஆனால் பிக்னிக்காரன்னா விட்டுட்டு போயிட்டார். இதுக்கு மேலே போகலாம்னு தெரியல, போகலாம். ஆனால் மேலே இதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படியே வருமோ? இந்த இடம் எப்படி இருக்கேனே. ஆனால் portcity சொன்னால் இப்போ பெரும்பாலும் இப்போ தான் கட்டி கொண்டிருக்கணும். அதால தான் அப்படி கட்டி முடிஞ்சு ஒரு 4 வருஷத்துக்கு பிறகு இந்த இடமே ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு வந்துடும். இந்த பில்டிங், இந்த portcity வந்து எப்படி வரும்னு சொல்லி ஒரு வரைபடம் அது வந்து முன்னுக்கு இருந்தது. நாங்கள் அதுக்கால வரையில அந்த பாதையில் வந்திருந்தா நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் எப்படி இருக்கும்னு சொல்லி. நாங்கள் வந்தது காரில், அதால் காட்டலாம் சொல்லி நடந்து போவீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் போகிறோம் அந்த போட்டை. இந்தியாவில் குட்டி கேமராமேன் இதில் பாருங்க, நல்லா இருக்கேண்ணே,
நடுவுல ஒரு இது நடக்கடா பெதாப்பு.
கிளியராக தெரியுதோ? ஏன்னா நானும் பார்க்குறேன்.
இல்லடா, நடுவுக்கு இந்த ரெண்டுக்கு
சரி, இவனே நீ இந்த ஏனி நிதிசம் சொல்லுவான், பைனோகுலரை வச்சுண்டு அப்படியே போட்டு விடுங்க.
ரெண்டு காலை தெரியுது அப்படியோ. ரெண்டு காலை எடுத்து ஒன்று காலை அனுப்பி ஒன்று காலை தெரியுது உனக்கு. எது ஒன்றுதான் தெரியுது.
ஒன்றாம் தெரியுது.
நல்லா கிளியராக இருக்கும்.
இந்த இப்ப தெரியுது, இப்ப தெரியுது.
ஆனா மேல லைட் போட்டாங்க.
அவன் கேட்டான் அவனை.
விடுவோம் நாங்க.
வந்து கன நேரம் ஆகுது, சூரியன் மறைய டைம் ஆகுது. அதில் வந்து மேடை எல்லாமே இருக்குது, ஏதோ பார்ட்டி நடக்குது போல் அங்காளி பக்கம். இப்போ நாங்கள் ஒரு பக்கம் போய் நிற்கிறோம், அதில் ஒரு பக்கம் எனக்கு பின்னுக்கு பாருங்கள், அதில் ஒரு பக்கத்தில் கொஞ்சம் பேர் நின்று அந்த கடற்கரையில் நின்று எல்லாம் விளையாடிக்கொண்டு. அப்படியே நான் போகிற நீர் பக்கமும் அந்த அதில் பாருங்கள், அந்த அதுலேயும் வந்து நிறைய பேர் விளையாடணும். சன்செட் ஆகிற டைம், சன்செட்டு பாருங்கள் இப்படி வடிவாக இருக்குண்டு. ஓ, இப்போ அங்கே போய் கிட்ட போய் பார்ப்போம் என்ன செய்யணும்னு சொல்லி. அடுத்து அதில் வந்து அந்த பைக் ஓடுறது, அந்த மணலுக்கு மேலாலையெல்லாம் பைக் ஓடுறது ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் துபாய்க்கு போனால் துபாயில் வந்து அந்த அந்த பைக் ஓட்டுறது ஒரு மெயினாக ஒரு விளையாட்டாக செய்யணும். அதே மாதிரி இங்கே இப்போ நடக்குது. டைம் கிடைச்சா போவோம். ஃபுல்லாக இங்கே நடக்க வேண்டியதான் வருது.
அதில் ஒரு சின்ன கப்பல் ஒன்று இருக்குது. அங்கேயும் வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். கிட்ட போய் உங்களுக்கு நான் காட்டுறேன் எல்லாத்தையும். நிறைய பேர் கோல்வேஸ் பீச்சில் நிற்கிறத விட இங்கே நிற்கிற ஆட்கள் நிறைய பேர் நிற்கணும். ஒரு நாள்லேயே எத்தனை ஒரு விக்டோரியா பார்க், அடுத்த Galle Face beach, one Galle Face mall, நிறைய இடத்துக்கு போயிட்டோம். இப்போ கடைசியாக வந்து போர்ட் சிட்டியில் வந்து நிற்கிறோம். ஐயோ உண்மையா இன்றைக்கு தான் அப்படி கன நாள் கன நேரம் நடந்துருக்குறோம். நிறைய பிக்மி போட்டும் போனது கூட. இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கடல் தானே. இப்போ இதுக்கங்கால இப்போ இந்தியாவில் ஒரு மண் தரை இருக்குது தானே. இந்த இடமெல்லாம் முதல் கடலாக தான் இருந்தது. இதெல்லாம் வந்து மண் போட்டு இதை வந்து இல்லாமல் அந்த கடல் தண்ணி இல்லாமல் அப்படியே இதை செஞ்ச வேர். நிறைய பேர் நிற்கிறேன். வா எங்க இந்த கேமராமேன் தம்பி வடிவா ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க. அது அப்படிதான் வா. இப்போ சன்செட் ஆகிற டைம் நல்லா இருக்கு என்ன. ஆனால் இந்த இடத்துல வந்து நிறைய பேர் நிற்கணும். நிறைய இடத்துல இருந்து வந்திருக்கணும். அதில் பாருங்க ஒரு அளவு தான் இருக்குது. அதுக்கு அங்கெல்லாம் நாங்கள் நீந்தி போகக்கூடாது. அங்கெல்லாம் வந்து ஆழம் கூட. ஆனால் அதுல எல்லாம் போட்டிங்கில் எல்லாம் நிறைய பேர் போயினோம் பார். எப்படி இருக்குது அந்த போட்டிங்கில் போகிறது? ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாண்டி இதுக்கு வந்து நீந்தலாது. அடுத்து வந்து அதில் அந்த ஊஞ்சால் இருக்குது தானே, அந்த இடம் நல்லா இருக்குது. அதில் போட்டோ எடுக்கலாம். வாவ், சன்செட் ஆகிற டைம், சூரியன் மறைகிற டைம் எப்படி இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. இது ஒரு பெரிய பலூன் மாதிரி, அதுக்குள்ளே ஆக்கள் இருந்து அப்படியே ஓட ஓட அப்படியே போய் கொண்டே இருக்கும் தண்ணிக்கால. ஆனால் கயிறு கட்டி இருக்கணும் இதில். இப்போ அதால் அங்கே பெரும்பாலும் கூட தூரம் போக மாட்டோம் வேணாம். வா, அதிகளவான மக்கள் இங்கே வந்திருக்கணும். அதில் வந்து ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாம் இருக்குது, போய் பார்ப்போம். பீச் சவாரின்னு சொல்லி இதில் ஒரு ப்ரைஸ் டீட்டெயில் இதில் இருக்குது பாருங்கள். மீட் சம்மர் பாபிக்யூன்னு சொல்லி இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இதில் வந்திருக்கு. இங்கே வந்து போனால் அப்படி ஒரு 5000 மேலே காசு கொண்டு போகணும். அதால் இந்த இடத்துக்கு நான் போகல. இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்தால் இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு சாப்பிட்டு வழியாக போகலாம். இதுலேருந்து பாருங்க, அதில் ஒரு நோ என்ட்ரி போர்டு இருக்குது தானே, அதுக்கு அங்கால போயிடலாம். அது இப்போ குறிப்பிட்ட இடம் தான். இதுல இருந்த ஒரு இதால் இவ்வளோ இடத்துக்கே ஒரு 300-400 பேருக்கு மேலே தான் நிற்கணும், கூட பேர் நிற்கணும். அப்படி இந்த இடத்துல வந்து பார்த்தோம் நிற்கணும். இதுக்கெல்லாம் வந்து போட்டிங் நிறைய ப்ரைஸ் டீட்டெயிலை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறோம் பாருங்கள்.
இதில் தான் இருக்குது அந்த பாருங்கள் ஏடிவி பீச் டூருன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து அந்த பைக்கில் வந்து சுற்றி காட்டினோம். இப்போ அந்த பைக்கை எங்கான இல்லை, ஆக்களை எங்கான இல்லை, நிறைய பேரை பாருங்கள் இங்கால பக்கம் நிற்கணும். இப்போ டைம் வந்து 6 மணி ஆகுது. இருநொன்று வந்துட்டு அதெல்லாம் நாங்கள் போகிறோம். இப்போ இதில் தான் நிற்கிறோம், என்ன போகல, இடம் வந்து நல்லா இருக்குது. அதால் இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இதுலேயே நிற்கிறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்து இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு போயினோம். நல்லா இருக்குது. அப்படியே உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபுல்லாக நீல கலரில் இருக்குது பாருங்க இடமே. கடை ஒன்றில் பெப்சி சோடா வேணாங்க. 400 மில்லி லிட்டர் வந்து 250 அமைங்க. ஆனால் வெளியில் வந்து விலை குறைவாக தான் இருக்குது. இங்கே சோடா வண்டி குடிச்சிட்டு இதில் நிற்கிறோம். ஐஸ்கிரீம் இந்த விலையெல்லாம் பார்க்க மாட்டீங்க, 1500 ரூபா கிட்டே இருக்குது. ஆனால் அந்த ஐஸ்கிரீம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு 400 ரூபா கிட்ட தான் வந்தது. அப்படி விலை.
பெருசு கேட்டுனாங்களே இல்ல உண்மையா.
இடத்தையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு போகிறோம். ஆனால் நாங்கள் போவேக்கே வேறங்க கூட ஒரு வரணும்னு சொல்லி இப்போ ஆட்கள் வந்தோண்டே தான் நிற்கணுமே வேறு குறையதா காணல. நிறைய பேர் முஸ்லீம் ஆக்கள்றா பாருங்க, நிறைய பேர் முஸ்லீம் பேர் வந்து நிற்கணும். நான் நினச்சது ஃபுல்லாக சிங்கிள் ஆக்கள் தான் வந்தேன்னு சொல்லி, ஆனால் நிறைய பேர் முஸ்லீம் ஆக்கள் எல்லா ஆக்களும் வந்து நிற்கணும். பார்க்க நல்ல சந்தோஷமாக இருந்தது. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவோம். என்ன தெரிஞ்சு நாங்கள் ஒரு முக்காவாசி இடம் தான் பார்த்து நாங்கள் அங்கால கொஞ்சம் இடம் இருந்தால் பார்க்கலாம் போயிட்டு. டைம் பிரச்சனை. டைம் வந்து நாங்கள் ஒரு 5:30 அப்படி உள்ளுக்கு வந்து நாங்கள் 5 மணி வரும் உள்ளுக்கு வந்து இப்போ ஒரு 4 மணியா
4 மணி வரும். 4 மணி வரும்.
4:30 வரும். அந்த டைம் அப்படி உள்ளுக்கு வந்து நாங்கள் அதுக்கே கொஞ்சம் நேரம் நின்று இடமெல்லாம் பார்த்தால கொஞ்சம் லேட் ஆகிட்டு பின்னுக்கு போக. அதில் 2 கப்பல் ஒன்று இருந்தது. அந்த கப்பல் வந்து இப்போ ஒரு அதில் வந்து போட்டில் வந்து போட்டிருந்தா போட் பார்ட்டின்னு சொல்லி இப்போ அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கும். இப்போ ஏதாவது செலிப்ரேட் பண்ணுறதா இருந்தால் அதில் வந்து பார்ட்டி செய்கிற மாதிரி இருக்குது. அவ்வளவு ஒவ்வொரு ஒரு பேக்கேஜில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட டைமில் இருந்து ஒரு பேக்கேஜ் என்ன தெரிஞ்சு அதில் 7000லேருந்து 23,000 வரையும் பேக்கேஜ் ஒரு ஹவர் கணக்கில் இருக்குது. நீங்கள் வந்தால் அது ஒரு செலிப்ரேட் பண்ணி பாருங்கள் உங்களால் முடிஞ்சால். அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். வந்த பாதையால் நிறைய பிக்மி போட்டு காரில் வந்து நாங்கள் இப்போ வந்து நடந்து தான் போகிறோம். லைட்டு வந்து கண்ணுக்கு ஊற்றுதுன்றதால ரோட் தெரியல.
கிண தூரம் நடக்கணுமா? நான் உள்ளுக்கு வந்தால் நடந்து தான் போகணும். கிண தூரம் நடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி இந்த இடம் நல்லா இருக்குது. நீங்களும் வந்தால் போர்ட் சிட்டியை வந்து விசிட் பண்ணி பாருங்க. கரெக்டாக இதில் வேற எது இப்போ நான் அந்த பாலத்தால் நடந்து போய் நிற்கிறோம். அதில் வந்து போட்டு சுட்டு எல்லாம் நடக்குது. விடியப்புறம் வந்திருந்தால் அந்த பாலம் படியாக தெரிஞ்சிருக்கும். இப்போ இருட்டு கால போகிறோமா, அதால் இந்த பாலம் தெரியாது. ஆனால் நல்லா இருக்குண்ணே. அதில் ஒரு வளைவு மாடல் அப்படியே இந்த பாலம் கட்டி வச்சுக்கணும். ஒரு பாதி அப்ளஸே. அதில் பாருங்க ஃபோட்டோ ஷூட் நடக்குது. இதில் இருந்து பார்க்க அப்படியே ஐடிசி ஹோட்டல், அடுத்த சங்கரில்லா, லோட்டஸ் டவர் எல்லாம் வடிவாக தெரியுது. இதுதான் அந்த பாலம். இருட்டுக்கு வடிவா உங்களுக்கு தெரியாது பாருங்க. இந்த போட்டில் பாருங்க, portcity ஃபுல்லாக கட்டி முடிஞ்சால் அப்படி தான் வரும். இதில் மாதை படம் இருக்குது, எப்படி இருக்குன்னு வரும், நல்லா இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச அதில் அந்த பாலம் மட்டும் நாங்கள் பார்த்துட்டோம் வடிவா. அதுக்கு எங்கால மிச்சம் வடிவாக கட்டி முடியலை. I love port city. Port city Colombo Sri Lanka, Paris France. அதே மாதிரி இடத்த கொப்பி பண்ணி இலங்கையில் வேறு மாதிரி இடமா கட்டினோம். portcity உள்ளுக்கெல்லாம் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இது வந்து portcity ரவுண்டை போர்ட், அதடியில் நிற்கிறோம். உள்ளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அதில் வந்து இப்போ நாங்கள் நிறைய போட் ரைடெல்லாம் செய்யலாம். மற்றபடி அதில் செய்யணும்னு ஆசைப்பட்டது ஏடிவி பைக் ரைடு, அது வந்து செஞ்சுருக்கலாம். ஆனால் இப்போ வந்து செய்யலாம். ஏன்னா நாங்கள் போன டைம் பிரச்சனை, லேட் ஆகிட்டு அதால் கொஞ்சம் இடத்த மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லா இருக்க இடம், நிறைய இடம் வந்து கட்டி கொண்டு இருக்கணும். அதால் கொஞ்சம் இடத்த பார்க்க இல்லாமல் போயிட்டு அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ நாம ஒரு வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.